நீங்கள் தலை நிமிர்ந்து நில்லுங்கள், ஏனெனில் உங்கள் மீட்பு நெருங்கி வருகின்றது. அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் கோவிலை பற்றி சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். கவின்மிகு கற்களாலும் நேர்ச்சை பொருட்களாலும் கோவில் அழகுபடுத்தப்பட்டிருக்கிறது என்று சிலர் பேசிக் கொண்டிருந்தனர். இயேசு, இவற்றையெல்லாம் பார்க்கிறீர்கள் அல்லவா? ஒரு காலம் வரும், அப்போது கற்கள் ஒன்றின் மேல் ஒன்று இராதபடி இவையெல்லாம் இடிக்கப்படும் என்றார். அவர்கள் இயேசுவிடம், போதகரே, நீர் கூறியவை எப்போது நிகழும்? இவை நிகழப்போகும் காலத்திற்கான அறிகுறி என்ன என்று கேட்டார்கள். அதற்கு அவர், நீங்கள் ஏமாறாதவாறு பார்த்து கொள்ளுங்கள். ஏனெனில் பலர் என் பெயரை வைத்து கொண்டு வந்து நானே அவர் என்றும் காலம் நெருங்கி வந்துவிட்டது என்றும் கூறுவார்கள். அவர்கள் பின்னே போகாதீர்கள். ஆனால் போர் முழக்கங்களையும் குழப்பங்களையும் பற்றி கேள்விப்படும்போது திகிலுறாதீர்கள். ஏனெனில் இவை முதலில் நிகழத்தான் வேண்டும், ஆனால் உடனே முடிவு வராது என்றார். மேலும் அவர் அவர்களிடம் தொடர்ந்து கூறியது, நாட்டை எதிர்த்து நாடும் அரசை எதிர்த்து அரசும் எழும். பெரிய நிலநடுக்கங்களும் பல இடங்களில் பஞ்சமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அச்சுறுத்தக்கூடிய பெரிய அடையாளங்களும் வானில் தோன்றும். இவை அனைத்தும் நடந்தேறும் முன் அவர்கள் உங்களை பிடித்து துன்புறுத்துவார்கள். தொழுகை கூடங்களுக்கு கொண்டு செல்வார்கள், சிறையில் அடைப்பார்கள். என் பெயரின் பொருட்டு அரசரிடமும் ஆளுநரிடமும் இழுத்துச் செல்வார்கள். எனக்கு சான்று பகர இவை உங்களுக்கு வாய்ப்பளிக்கும். அப்போது என்ன பதில் அளிப்பது என முன்னதாகவே நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
இதை உங்கள் மனத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏனெனில் நானே உங்களுக்கு நாவன்மையையும் ஞானத்தையும் கொடுப்பேன். உங்கள் எதிரில் எவராலும் உங்களை எதிர்த்து நிற்கவும் எதிர்த்து பேசவும் முடியாது. ஆனால் உங்கள் பெற்றோரும் சகோதர சகோதரிகளும் உறவினர்களும் நண்பர்களும் உங்களை காட்டிக் கொடுப்பார்கள். உங்களுள் சிலரை கொல்லுவார்கள். என் பெயரின் பொருட்டு எல்லோரும் உங்களை வெறுப்பார்கள். இருப்பினும் உங்கள் தலைமுடி ஒன்று கூட விழவே விழாது. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்து கொள்ளுங்கள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
Stand firm and you will save yourselves. நீங்கள் மன உறுதியோடு இருந்து உங்கள் வாழ்வை காத்துக் கொள்ளுங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, The end will not come at once. லூக்கா 21:9. உடனே முடிவு வராது. My saving power will on you like the sun and bring healing like the sun's rays. Malachi 4:2. என் பெயருக்கு அஞ்சி நடக்கின்ற உங்கள் மேல் நீதியின் கதிரவன் எழுவார். He will come again to judge the living and the dead. நம்முடைய விசுவாச பிரமாணம், அவர் வாழ்வோரையும் இறந்தோரையும் தீர்ப்பிட மீண்டும் வருவார். இவைகளெல்லாம் நமக்கு சொல்லப்படுகின்ற சிந்தனை முத்துக்கள், தியான கருத்துக்கள், ஆழமான கருத்துக்கள். இதெல்லாம் எங்க மண்டையில நிற்காது அப்படின்றீங்களா? இப்ப ரெண்டே ரெண்டு வார்த்தை மட்டும் சொல்றேன், அதை மட்டும் மண்டையில வச்சுக்கோங்க. இம்மையும் நீ மறுமையும் நீ, இம்மையும் நீ மறுமையும் நீ. இந்த உலகத்தில் நீதான் எங்கள் ஆண்டவர், மறு உலகத்திலும் நீதான் ஆண்டவர். இந்த கருத்தை மட்டும் இன்றைய வாசக வழிபாட்டின் மையமாக வைத்திருப்போம். ஆகவே ஒவ்வொரு வாரமும் இந்த கருத்துக்களை உட்புகுத்திக் கொள்வோம். சில ஆழமான கருத்துக்களாக இருக்கும், ஆங்கிலத்தில் இருக்கும், பைபிள் மேற்கோள்களாக இருக்கும். பலவிதப்பட்ட மக்கள் இந்த மறையுரையை கேட்கின்றார்கள். படித்தவர்கள், படிக்காதவர்கள், இந்துக்கள், நல்ல அறிவாளிகள், டாக்டர்ஸ், டாக்டரேட் படித்தவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த ஆழமான மறையுரை போக வேண்டும் அல்லவா? அவங்களுக்கு இந்த கருத்துக்கள். சாதாரண மக்களுக்கு இம்மையும் நீ மறுமையும் நீ, அந்த கதைகள் எல்லாம். நான் அந்த ஃபாதர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது, ஃபாதர் சாமிநாதன் இடைக்காட்டூர் முன்னாள் பங்கு தந்தை, ஃபாதர் உங்களை நான் பார்த்ததில்லை, ஆனால் நிறைய கேள்விப்பட்டேன். ஒரு முறை நான் பஸ்ஸில் போயிட்டு இருக்கிறேன், எனக்கு பின்னாடி ஒரு 3 பெண்கள் உட்கார்ந்து, இன்னைக்கு காலையில பூசை பார்த்தோம், SSTVயில் பார்த்தோம், அந்த ஃபாதர் கதை சொன்னாரு, தினம் தினம் ஏதாவது கதை சொல்றாரு, ரொம்ப நல்லா இருக்குது, இன்னைக்கு இந்த கதை சொன்னாரு, 2 பேர் 3 பேர் பேசிக்கிட்டே வந்தாங்க, என் காதுபட கேட்டேன்.
எங்கேயோ எப்பொழுதோ தொலைக்காட்சியில் கேட்டது. சாதாரண மக்களுக்கும் புலப்படும் வகையாக இந்த கதைகள் அல்லது சம்பவங்கள் இவைகளின் வழியாக ஆண்டவருடைய அருள்வாக்கு வெளிப்பட வேண்டும். அவர் வாழ்வோரையும் இறந்தோரையும் தீர்ப்பிட மீண்டும் வருவார் என்று சொல்லப்பட்டது. நற்செய்தியில எருசலேமுடைய அழிவை பற்றி படிக்க கேட்டோம். கடைசி வாரம், அடுத்த வாரம் கிறிஸ்துராஜா திருநாள், மகிமையான திருவிழா. அவை இன்றைக்கு அந்த எச்சரிக்கையோடு இந்த வழிபாட்டு ஆண்டு முடிவடைகிறது. இந்த எச்சரிக்கையை கவியரசு கண்ணதாசன் தன்னுடைய இயேசு காவியத்தில இப்படி குறிப்பிடுறார் பாருங்க. நான் அடிக்கடி சொல்லுகின்ற வார்த்தைகள் தான். கடவுள் வந்த காலத்தையே அறிந்திடாத எருசலேமே, படையெடுத்து பகைவரெல்லாம் தரையின் மட்டம் ஆக்கிடுவார், கல்லின் மீது கல் இல்லாது காலம் உன்னை சீர்குலைக்கும் என்று சொல்லி அந்த நகரை நோக்கி கண் கலங்கி முத்துதிர்த்த எம் இயேசுவே சரணமே உமது திருப்பாதம். எந்த இடத்துல இயேசு சொன்னார் தெரியுமா? அந்த கெத்சமனி தோட்டம், அந்த தோட்டம் இருக்குது, அது அப்படியே உயர்ந்த இடத்துல இருக்குது ஜெருசலேமில். அங்கேருந்து பார்த்தா எருசலேம் தெரியும். ஒரு பள்ளத்தாக்கு ஒன்று, கெதிரோன் பள்ளத்தாக்குன்னு ஒன்று இருக்கு. அந்த பள்ளத்தாக்கை தாண்டோன்னு ஜெருசலேம். அந்த கெதிரோன் பள்ளத்தாக்குல தான் அந்த பணக்கார யூதர்கள் எல்லாம் நான் செத்தா என்னை அங்கே கொண்டு புதைங்கன்னு சொல்லுவாங்களாம். அது அப்படியே மோட்சத்துக்கு கொண்டு போற வாசல் என்பது அவருடைய ஐதீகம், நம்பிக்கை. அது நிறைய பேர் பணக்கார யூதர்கள்லாம் செத்தா தன்னுடைய பிள்ளைங்கள்ட்ட சொல்லி வைப்பாங்களாம், உயில் எழுதி வைப்பாங்க, எவ்வளவு செலவானாலும் பரவாயில்ல, என் சொத்துலேருந்து எடுத்துக்கோங்க, என்னுடைய உடலை கொண்டு போய் கெதிரோன் பள்ளத்தாக்கில அடக்கம் செய்ய வேண்டும். இதெல்லாம் ஐதீகம். அப்ப இயேசு அந்த கெத்செமனி தோட்டத்து மேல இருந்து எருசலேமை பார்க்கிறார். எருசலேம் அழகா இருக்கு. இந்த எருசலேம் ஆலயம் அப்படியே தங்க ஓடுகளால் வேயப்பட்டது. தங்க ஓடுகளால் வேயப்பட்டதுனால என்ன செய்வாங்க தெரியுமா? தங்க ஓடுகளின் மீது, கோவிலின் மீது காக்கா உட்காரக்கூடாது, பறவைகள் உட்காரக்கூடாது, தங்க ஆணிகள் கூறு கூறா இருக்குமா. அப்படி தங்கள் கோவிலை பரிசுத்தமாக பாதுகாத்தார்கள். தங்க ஆணி, தங்க ஓடு, எங்க பார்த்தாலும் அப்படியே கண்ணை பறிக்கின்ற அளவுக்கு நேர்த்தனை கற்கள். எருசலேம் ஆலயமா எங்கள் பெருமை அப்படின்னு இந்த யூதர்கள் இருந்தாங்க. நான் நிறைய சொல்லுவேன், இந்த பெருமைக்கு எப்படி எல்லாம் அழிந்து போகும் என்பதற்கெல்லாம் இப்ப அதுக்கு நேரம் இல்லை, நிறைய கருத்துக்கள் இருக்கின்றன பின்னால். ஆகவே இந்த பெருமையானது அடிமட்டமாக தகர்க்கப்படுகிறது. ஏன்? கடவுள் வந்த காலத்தை நீ அறியவில்லை, கடவுளை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை, உதாசீனப்படுத்துகின்றாய். உதாசீனப்படுத்தப்பட்ட நீ கல்லின் மீது கல் இல்லாமல் அழிபடுவாய்.
எப்ப நடந்துச்சு? 77வது வருஷம். இயேசுசாமி சொன்ன 77வது வருஷம் நெபுகத்நேசர் எருசலேமை நோக்கி படையெடுத்து வந்து, அவன் வரல, அவனுடைய தளபதி டைட்டஸ் வந்து எருசலேமை சுற்றி முற்றுகையிட்டுட்டான். முற்றுகையிட்டோன்னே என்னாச்சு? கொஞ்சம் கொஞ்சமா நெருக்கிட்டு வராங்க. நெருக்கிட்டு வரும்போது இந்த யூதர்களை என்ன பண்ணாங்க? எல்லாம் போய் கோயிலுக்குள்ள பதுங்கிக்கிட்டாங்க. சீக்கியர் கோயிலில் நடப்பட்டது அல்லவா தங்க கோவில், அந்த சீக்கியர்கள் எல்லாம் போய் கோயிலுக்குள்ளார பதுங்கிக்கிட்டாங்க. பதுங்கிட்டு அங்கிருந்து சுடுறான், ராணுவத்தை சுடுறான். ராணுவத்தை சுட்டு அவன் விட்டுருவானா? ஏதோ கோவிலுன்னு மரியாதை கொடுத்தேன், நீ அந்த மரியாதையை காப்பாத்திக்கல சொல்ற, அதான் ஸ்டார் வார் அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு பொசுக்கு பொசுக்குன்னு பொசுக்கிற எல்லாம் சேர்த்து போயிட்டான். ஐயோ ஐயோ எங்க கோயிலை அவசரப்படுத்திட்டே சாவடிச்சிட்டேன்னு சொல்லி ஒரே கூப்பாடு. இன்னைக்கும் அவங்களுக்கு அந்த கூப்பாடு அடங்கலை. அது நம் நாட்டில் நடந்த ஒரு சட்டம். அங்க என்ன நடந்துச்சு? எல்லாம் உள்ளார போய் பதுங்கிக்கிட்டு அங்கிருந்து ஈட்டியும் அம்பும் தீப்பந்தத்தை தூக்கி போர் வீரர்கள் மேல போடுறாங்க. பார்த்தா கொஞ்சம் கொஞ்சம் பொறுத்து பார்த்தான் டைட்டஸ் தளபதி, முடியல, அவங்க அடங்குற மாதிரி தெரியல. சார்ஜ், ஒரே வார்த்தை தான். என்ன ஆச்சு? எல்லாம் பூந்து உள்ள நொறுக்கு நொறுக்கு நொறுக்கி கல்லின் மீது கல் இல்லாமல் இடிபட்டது. எரேமியா ஆகமத்துல ஒரு வசனம் வரும், உன்னுடைய பெருமைக்குரிய நகரம் அழிக்கப்பட்டு ஏற்கொண்டு உழப்படும், தரைமட்டமாக்கு. பெருமை ஒரு காலத்திலும் உனக்கு பலன் தராது. பழைய பெருமையை பேசிக்கிட்டு இருக்காத. ஆகா நான் அப்படி இருந்த நாக்கும் இப்படி இருந்த நாக்கும். ஒரு சிலர் சொல்லுவாங்க, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது கோயிலே கதின்னு சுத்தி சுத்திக்கிட்டு இருப்பேன், இப்ப கோயில் பக்கமே தலையெடுத்து படுக்கிறேன். அது உனக்கு இப்ப உனக்கு புண்ணியம் தருமா? ஒன்னும் தராது. ஆகவே பழைய பெருமையையோ பழைய சித்தாந்தத்தையோ பேசிக்கொண்டிருக்காதே. என்று நீ கடவுளுக்கு என்ன பதில் தருகிறாய், எப்படி இருக்கிறாய் என்பதுதானே தேவை தவிர, நான் அப்படி இருந்தேன் அப்படி இருந்தேன், அந்த காலத்துல நாங்கெல்லாம் இப்படி இருந்தோம். ஒரு பங்கு சாமியார் வீடு சந்திக்க போனாரு. அவர்கிட்ட கேட்டார், ஐயா உன்னை நான் பூசையிலே பார்த்தது கிடையாது, உங்க மனைவியை பார்க்குறேன், உன் பிள்ளைங்கள்லாம் பார்க்குறேன், ஒன்னும் பார்க்கறது கிடையாது. ஆமா சாமி, நான் பூசைக்கு வர்றது கிடையாது. ஏன்யா? இந்த காலத்துல பக்தியெல்லாம் குறைஞ்சு போச்சு சாமி. எப்படியா பக்தியெல்லாம் குறைஞ்சு போச்சு? நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது போய் மண்டிக்கிட்டு நாக்களை நன்மை வாங்குவோம். இப்ப எல்லாம் வந்து ஜவுடாலாம் வந்து நின்றுக்கிட்டே நன்மை வாங்கிட்டு போறாங்க. பத்தாவது சில பேர் கையில வாங்கிட்டு போறாங்க. பக்தியெல்லாம் குறைஞ்சு போச்சு, அதனால நான் வரதில்லை. ஏயா, அவங்க அவங்க நன்மை வாங்குறது கையில வாங்கினா என்ன, நாக்கில் வாங்கினா என்ன, முட்டி போட்டு வாங்கினா என்ன, நின்றுட்டு வாங்கினா என்ன, வாங்குறது ஆண்டவரை. நீ வேணா வந்து பக்தியா முட்டி போட்டு வாங்க தரமாட்டேன்னு பங்குசாமியார் சொல்ல மாட்டார். சரி, உன்னுடைய பக்தி அப்படின்னு முட்டி போட்டிருக்க உனக்கு நன்மை கொடுப்பார், எழுந்து நில்லுன்னு கட்டாயப்படுத்த மாட்டார். நீ அதை விட்டுட்டு கோயிலுக்கே வரேன்னா என்ன ஏங்க அர்த்தம்? நொண்டி குதிரைக்கு சறுக்குனது சாக்கான். இது ஒருத்தர். இன்னொருத்தர்கிட்ட போனா, எங்க உங்களை ஒன்றும் பூசையிலே காணோம், ஞாயிற்றுக்கிழமை பூசையே பார்க்க முடியலையே. ஆ சாமி, வருஷத்துக்கு ஒரு தடவை நான் Vailankanni க்கு போய் மொட்டை போட்டு வந்துடுவேன். நீ மொட்டையே போடு, மொட்டையே ஆகிடுவ போ.
வாரந்தோறும் பூசைக்கு வர காணாம், காரியத்தை செய்ய காணா, சாதாரண கடமை செய்யணும்னா அவர் வருஷத்துக்கு ஒரு தடவை போய் மொட்டை போட்டு வந்தாராம். அதாவது என்ன சித்தாந்தம்? உயிர் கொடுத்த இறைவனுக்கு இதை கொடுத்துடுறாராம். ஐயா என்ன காணிக்கை, ரொம்ப சூப்பரான காணிக்கை தான். உன்னுடைய உள்ளத்தை கொடு, அதுதான் இறைவன் விரும்புகிறார், இதை அல்ல. கடவுள் உன்னை நாடி தேடி வருகின்றார், அப்பொழுது நீ ஏற்றுக்கொள்கிறாயா? இந்த இத்தனை வழிபாடுகள் நடத்துகிறோமே, அதுக்கெல்லாம் வரியா? இந்த அடுத்த வாரம் கிறிஸ்துராஜா திருநாள் சொல்றோம், கிறிஸ்துராஜா திருநாள் ஞாயிற்றுக்கிழமை சிறப்பிக்கின்றோம். இதற்கு நான் எவ்வளவு முக்கியத்துவம் தருகிறேன் எனக்கு என் பிள்ளைகளுக்கும்? போன மாசம் சில்ட்ரன்ஸ் மாசம் வச்சப்ப 160 கவர் கொடுத்திருந்தேன், மிஷன் சண்டைக்கு கொண்டாந்து கொடுங்கப்பா பிள்ளைங்களா அப்படின்னு சொல்லி. அப்புறம் அடுத்த வாரம் தீபாவளி வந்துச்சு. தீபாவளி சமயத்தில் ஒரு சுருக்கு பையில ஸ்வீட் எல்லாம் போட்டு வந்தது எல்லாத்தையும் போட்டு எல்லா பிள்ளைங்களுக்கும் பகிர்ந்து கொடுத்தேன். சுருக்கு பையில ஸ்வீட் எல்லாம் எடுத்துட்டு போங்க, ஸ்வீட் சாப்பிடுங்க, சுருக்கு பையில அம்மா கொடுக்குற காசை மறக்காம கொண்டாந்து மிஷன் சண்டைக்கு போடுங்க. 4 பை தான் வந்துச்சு 160 பையில. கவர்ல வந்து 80 கவர் தான் வந்துச்சு, எழுதி கொண்டாந்து கொடுத்தாங்க பிள்ளைங்க. மீதி 80 கவர் அதை கிடக்குது போ, இந்த சாமியாருக்கு வேற வேலை இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பேன் வீட்டுல. அப்புறம் எப்படி அது போடும்? எப்படி அந்த தாராளம் வரும்? உனக்கிட்டே இல்லையே, உங்ககிட்ட இருந்தா கண்டிப்பா வரும். கடவுளுக்கு நீ கொடுக்கன்னு வச்சுக்க, சிங்கி அடிச்சு தான் இருக்கணும் கடைசி வரைக்கும், வராது உனக்கு. இல்லை என்று சொல்லாது. நம் கமுதிக்கு நான் போயிருந்தேன். ஒரு சாதாரண அம்மா, அந்த அம்மா என்ன வேலை செய்யுதுமா, பெரிய பணக்காரங்க கிடையாது அவங்க. பள்ளிக்கூடத்து வாசல்ல ஒரு பொட்டி கடையில மிட்டாய் வித்து பிள்ளைகளை உருவாக்கி நல்லா படிக்க வச்சு வாரம் வாரம் அந்த அம்மாவுடைய பூசைங்க வரும். புளோரா ராணி கமுதின்னு நம்ம படிக்கிறோம். அந்த அம்மா பிள்ளைக்கு கல்யாணம். அது வாரம் வாரம் கடிதம் எழுதும்போதெல்லாம், ஃபாதர் என் பிள்ளை கல்யாணத்துக்கு நீங்க வரணும் ஃபாதர், ஃபாதர் என் பிள்ளை கல்யாணத்துக்கு வரணும் ஃபாதர் அப்படின்னு வாரம் வாரம் சொல்லிச்சு. கடிதம் அனுப்பிச்சு, தன் மகனை அனுப்பி பத்திரிக்கை வச்சுது. சரி கண்டிப்பா நான் வரேன், உன்னுடைய விசுவாசத்துக்காக நான் வரணும் அப்படின்னு. அப்ப பத்திரிகையில என் பேரெல்லாம் போட்டுச்சு. பார்த்தாங்க, அரு தந்தை தாமஸ் அரியாங்க பங்கு தந்தை Anboli டிவி. இந்த கல்யாணத்துக்கு Anboli டிவி சாமியார் அங்கேருந்து இவ்வளவு தூரம் வராரா, சும்மா பேரு பெருமைக்காக இந்த அம்மா போட்டுக்குச்சு அப்படின்னு அதை கிண்டல் பண்ணாங்களாம். பூசையில போய் நான் நின்னும் போது எல்லாருக்கும் ஒரே ஆச்சரியம், அடே அப்பா பாண்டிச்சேரியிலேருந்து ஃபாதர் வந்திருக்கிறாரா. அதான் விசுவாசம் இருந்தால் உனக்கு யார் வேணுமானாலும் இறங்கி வருவார்கள். நான் என்ன கடவுளே இறங்கி வருவார். அதுதான் உண்மை. உனக்கு வேண்டியதெல்லாம் உள்ளத்தில் இருக்கக்கூடிய அந்த விசுவாசமும் நன்றி உணர்வும். ஆகவே அன்பார்ந்த மக்களே, கடவுள் வருகின்ற காலத்தை அறிந்து கொள்ளுங்கள், அதற்கு ஆவண செய்யுங்கள், அதற்கு அடிபணியுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும். இல்லை என்றால் ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை, 70 வருஷம் கழிச்சு எருசலேம் ஆலயம் சின்ன பின்னமாக்கப்பட்டது. நான் அடிக்கடி சொல்லுவேன், இந்த உலகத்திலேயே மிக சிறந்தவர்கள் யூதர்கள். பணத்திலேயோ அறிவிலேயோ ஆற்றலிலேயோ பெண்கள் எல்லாம் அழகுள்ளவர்கள்.
யூத குலம் தான். அதனாலதான் யூத குலத்திலிருந்து கடவுள் தன்னுடைய மகனுக்கு தாய் தேர்ந்தெடுத்தார், தேவதாயை. இப்படிப்பட்ட ஒரு குணம், தேர்ந்தெடுக்கப்பட்ட இனம், அரச குருத்துவ திருக்குல கூட்டம் யூதர்களின் கூட்டம். உண்மைதானே? இவ்வளவு உனக்கு பெருமை இருக்குதே, நீ எவ்வளவு தூரம் நீ இறைவனுக்கு ஏற்ற குணமாக இருந்திருக்க வேண்டும். இல்லையே, உனக்கு ரொம்ப மதப்பு, சொல்ல போனா கொழுப்பு. என்ன ஆச்சு? 70வது வருஷம் சின்ன பின்னமாக்கப்பட்டது ஒன்று. சரி, சின்ன பின்னமாக்கப்பட்டதே, இவங்க எல்லாம் டயாஸ்போரா என்று சொல்லி உலகம் முழுவதும் பிரிந்திருந்தார்கள். அவங்க நாட்டிலிருந்து துரத்தப்பட்டாங்க. எப்படி ஸ்ரீலங்கா மக்கள் இப்ப எல்லா இடத்துலையும் பரவி இருக்கிறாங்க இல்லையா, அந்த மாதிரி இஸ்ரேல் நாட்டு மக்கள் எல்லா இடத்துலையும் போய் பரவி இருந்தாங்க. பல இடங்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாம் எல்லாம் நம் நாட்டுக்கு வரணும்னு சொல்லி தான் இஸ்ராயல் நாட்டை உருவாக்கிட்டாங்க. வெரி குட், பவர்ஃபுல், நல்ல காரியம் செஞ்சிட்டாங்க. சரி, இஸ்ராயல் நாட்டை உருவாக்கிட்டாங்களே, அழிந்து போன எருசலேம் தேவாலயத்தை கட்ட முடிஞ்சுதா? முடியல, முடியாது. அங்கதான் கடவுளுடைய வல்லமை இருக்குது பாத்தீங்களா? இப்ப நம்ம அரியாங்குப்பம் கோயில் ஒரே ராத்திரில தொப்புன்னு விழுந்துச்சு, உங்களுக்கு தெரியும். அப்படியேவா கிடக்குது? இப்ப கட்டி முடிச்சில்ல, இடிந்து போன கட்டடம் அப்படியே இல்லை, அதே இடத்திலே மறுபடியும் இந்த கட்டடம் உருவானது. நம்மால் முடிந்ததை யூதர்களால் முடியாதா? ஏழைகளா, சோடைகளா? இல்லை, உலகத்திலேயே பலசாலிகளும் பணக்காரர்களும். ஆனாலும் முடியவில்லை. அங்குதான் நாம் சிந்திக்க வேண்டும். ஏன் கடவுளை நீ ஏற்றுக்கொள்ளவில்லை? என்ன கூவி அழைச்சாங்க தெரியுமா? யானை தன் தலையில மண்ணை வாரிக்கிட்ட மாதிரி என்ன சொன்னாங்க பாருங்க, நற்செய்தியில என்ன சொன்னாங்க? இவனுடைய ரத்தமும் பழியும் எங்கள் மேலும் எங்கள் பிள்ளைகள் மேலும் இருக்கட்டும், அவனை சிலுவையில் அறைன்னு சொன்னி இல்ல, நீயா கேட்டு வாங்கிக்கிட்ட சாபம் தானே? ஐயா நான் என்ன செய்யறது ஐயா அப்படின்னு பிலாத்து மன்னன் கேட்கிறான். அவன் ரோமை சோல்ஜர், நீ யூதகுலம். அவன் கேட்கிறான், இவன்கிட்ட ஒரு குற்றமும் காணவில்லையே, இவனை என்ன செய்வது? இவனை சிலுவையில் அறையும், அப்படி ஒன்னும் குற்றம் செய்யலையே, இவனை நீ சிலுவையில் அறையாவிட்டால் உனக்கும் சீசருக்கும் இடையே நாங்கள் மூட்டி விட்டுருவோம். அவன் தன் பதவியை பாதுகாத்துக் கொள்ள என்னத்துக்கு வம்பு, இதுக்கு எனக்கு சம்பந்தமே இல்லை, கை கழுவுறான். நீ கை கழுவிக்க, நாங்க பாத்துக்கிறோம். ஆச்சு இல்ல, பாத்துக்கிட்டு இல்ல, என்ன ஆச்சுன்னு தெரியுது இல்ல? இப்ப கல்லின் மேல் கல் இல்லாமல் ஆலயம் இடிந்து போனது அல்லவா? ஆகவே இந்த யூதர்கள் எல்லாம் கல்லறையில போய் புதைச்சாங்கன்னா என்ன செய்வாங்க? நம்ம என்ன செய்யறோம்? கல்லறைக்கு போனா அந்த பெட்டியை போட்டு மூடி உள்ள இருக்கக்கூடிய மாலைகள் எல்லாத்தையும் வெளியே எடுத்து வச்சுக்கிட்டு பெட்டியை மூடிட்டு வச்சுட்டு மண்ணை தள்ளிட்டு மேல அந்த மாலை வைக்கிறோம், சாம்பிராணி போடுறோம், அல்லது மெழுகு திரி ஏத்துறோம், எல்லாம் செய்யறோம் அவங்களுக்கு நம்முடைய அஞ்சலியாக. யூதர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த கல்லறை மேல கல் வைப்பாங்க. செங்கமுட்டி கல், சிமெண்ட் கல், இந்த காரக்கல், என்னென்ன கல்லோ ஒரு 20-30 கல் எல்லா கல்லறையும் பார்க்கலாம். நம்ம கல்லறையில எப்படி பூ பார்க்கிறோமோ அந்த மாதிரி கல் இருக்கும். என்ன அர்த்தம்? ஐயா நீங்க தான் போயிட்டீங்க, இந்த கோயிலை பார்க்க முடியாம போயிட்டீங்க. நாங்க எங்க வாழ்க்கையில் கோயிலை கட்டுவோம், கோயிலை கட்டுவோம், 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 கட்டிக்கிட்டே இருப்போம், கட்டிக்கிட்டே இருப்போம். இன்னும் இல்லை. அந்த ஒரு எருசலேம் வால் அப்படின்னு ஒரு, அதுக்கு பேர் வெயிலிங் வால், அழுகின்ற சுவர். அந்த சுவருக்கு முன்னாடி தொண்டு கிழம், கை காலெல்லாம் நடுக்கும், வெள்ளை வெள்ளையர்னு தாடி இருக்கும். அது போய் அந்த சுவத்துல நின்றுட்டு முட்டிக்கிட்டு அழும், ஐயோ எங்க கோயில் போயிடுச்சே, இந்த சுவரும் நீ மட்டும்தானே இருக்கிற, அழு, உன்னுடைய குல நாசம். இவ்வளவு தூரம் நமக்கு சொல்லப்படுகிறதே, நாம் உணர வேண்டும் அல்லவா? ஆகவே there is also a temple within every one of us that crumbles whenever faith is lacking. Saint Ambrose, நாம் விசுவாசத்தில் எப்பொழுதெல்லாம் குறைபடுகிறோமோ அதனை சரி செய்ய நாம் ஒவ்வொருவருள்ளும் ஒரு ஆலயம் இருக்கிறது. பாறைக்குள் தேரை வைத்தாய், தேரைக்கும் நீரை வைத்தாய் என்று சொல்லப்படுகிறது. எப்படிப்பட்ட ஒரு பாறையின் இடுக்கிற ஒரு தேரை இருக்கும், சவலையா இருக்கும், அதுக்கு ரத்தமே இல்லாம வெள்ளை வெள்ளையர்னு இருக்கும். அதற்கும் இறைவன் நீரை வைத்திருக்கிறாரா, அது உயிர் பொழைச்சு கொள்ள. அதுபோல நம் ஒவ்வொருவருடைய உள்ளத்திலும் இறைவன் அந்த ஈரத்தை வைத்திருக்கிறார். பக்தி என்ற ஈரம் அது வளர வேண்டும், அதை இன்னும் உயிர்ப்பித்துக் கொள்ள வேண்டும். அதன் வழியாக நம்முடைய செயல்கள் வேறுபட வேண்டும். Live the Christian life well and full. கிறிஸ்துவ வாழ்க்கையை நன்றாக முழுமையாக வாழ். ஏனோ தானோ என்று அல்ல, த பேர் மினிமம் அல்ல, மிக சிறந்ததாக, ஆண்டவருக்கு கொடுப்பதில் மிக சிறந்ததாக, நல்லதை கொடு, மிக சிறந்ததை கொடு. நேற்று நிறைய பேர் ஒருத்தவங்க நல்லா ஒரு நல்லவங்க நல்ல அழகான ரோஸ் கொண்டாந்து அப்படியே மாதாவுக்கு காணிக்கா வச்சிருந்தாங்க. கடவுளுக்கு கொடு. இப்படி நீ தாராளமாக இருக்க வேண்டுமே தவிர சாமி சொத்து ஆளுக்கு ஒரு கொத்து எடு சுருட்டு, அங்கேயும் சரி இங்கேயும் சரி எங்க வேணாலும் சுருட்டுறது தான் இப்போ உலகமா இருக்குது அல்ல. உழைக்க மனம் கொண்டோர் தான் வாழ்க்கை மீது கவனம் கொள்வர். Attention to life. வாழ்க்கையில் ஈடுபாடு கொள்வர். Engage in life. வாழ்க்கை சுவைக்க முயல்வர். Enjoy life. நம்முடைய வாழ்க்கையானது வாழ்வதற்காக இறைவன் கொடுத்திருக்கிறார். புத்திசாலி புருஷன் என்ன தெரியுமா செய்வான்? பொண்டாட்டி கத்தும் பொழுது அதை அப்படியே ஃபியூஸ் பண்ணிடுவான். எப்படின்னா, ஏண்டி நீ கோபமா இருக்கும்போது என்ன அழகா இருக்கு தெரியுமா, அட போங்காத்தா அப்படின்னு போயிடும். அவ்வளவுதான், கோபம் போன இடமே தெரியாது. இது புத்திசாலி புருஷன். வாழ்க்கை என்பது மகிழ்ச்சியாக வாழ, ஒருத்தர் ஒருத்தர் கடிச்சுக்கிட்டு இல்ல. கணவனும் மனைவியும் 16 வருஷம் பேசாமல் இருக்கின்ற தம்பதியர்கள்.
கம்யூனிகேஷன் எப்படி? பையன் வழியாதான் மீன்ஸ் ஆஃப் கம்யூனிகேஷன். அவங்க ரெண்டு பேரும் பேச மாட்டாங்க. நம்ம கத்தோலிக்க குடும்பம் நல்ல குடும்பம், பக்தியுள்ள குடும்பம் தான். ஆனாலும் ஒரு வீம்பு, ரெண்டு பேருக்கும் சண்டை. நாங்க ஏன் பேசாம பேசுனாதான் சாமி சண்டை வருது, பேசாம இருந்தா மோட்சத்தை காண்கிறேன் வீட்டுல. சரி கண்டுக்க போ, வேற வழி என்ன பண்றது? பல சமயங்களில் அப்படி குடும்பங்களிலே. ஆகவே எப்படி இருக்க வேண்டும்? கள்ளும் சூதும் காமமும் இன்றியே, கள்ளும் சூதும் காமமும் இன்றியே. வார்த்தைகளை உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன். மந்த புத்தி மயக்கம் இல்லாமலே, உள்ளமெங்கும் ஒளிமயமாகவே மணுமகன் முன் வலிமையுள்ளோரென நின்று நீங்கள் நிலை பெற வேண்டுமே. இயேசு காவியத்தில் கவியரசு கண்ணதாசனுடைய வார்த்தைகள் இவை. நாட்கள் தோறும் நற்செபம் கூறியே, நாட்கள் தோறும் நற்செபம் கூறியே, இறைவன் ஆட்சிதனை எதிர்நோக்கியே கண் விழித்து காத்திருப்பீர்களே. அந்த நாளும் அது வரும் நேரமும் எந்த அன்றி எவரும் அறிகிலார். எந்த என்றால் பரம தந்தை அன்றி எவரும் அறிகிலார். வருவது உண்மை, சத்தியம் நித்தியம் சத்தியம். வரப்போறது என்னவோ உண்மைதான், எல்லாருக்குமான முடிவு. அதற்குள் நீ எப்படி இருக்க வேண்டும் என்பதை சுதாரித்துக்கொள். உயர்ந்த உன் கொள்கை வாழ்க்கையாகட்டும், உலகம் அதில் விளங்கும் சிறப்பை காணட்டும். உயர்ந்த உன் கொள்கை மிக சிறந்ததாக உன்னுடைய விழுமியங்கள் இருக்க வேண்டும். நான் தனிப்பட்ட வகையில் ஒளியேற்றுவேன், நான் தனிப்பட்ட வகையில் கிறிஸ்துவை வாழ்ந்து காட்டுவேன், நான் தனிப்பட்ட வகையில் சான்று பகர்வேன். பீகாரிலிருந்து ஒரு வாலிப பெண் உயிரோடு எரிக்கப்பட்டாள். முதல்ல எனக்கு விவரம் தெரியல, என்னத்துக்காக எரிக்கப்பட்டாலும் தெரியல. பிறகு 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 வந்து பார்த்தா அவர் கிறிஸ்துவை அறிவித்ததினால், கிறிஸ்துவ பெண்மணியாக இருந்ததினால் சுற்றி நின்று பெட்ரோல் ஊற்றி கொளுத்துறான். இந்த காலத்துல என்ன மனிதநேயம்! அப்படியே துடி துடிச்சு சாகிறாள் கண் முன்னால வேத சாட்சியாக. நான் நினைச்சுக்கிட்டேன், என்ன அப்படி கொளுத்துனாங்கன்னா நான் எப்படி இருப்பேன்? போய் ரெண்டு பேரை இறுக்கி பிடிச்சுக்கோ, நான் செத்தாலும் பரவாயில்ல, ரெண்டு பேரும் சாவுங்கடா, ஏன் தனியா சாவானே? ஆகவே பல சமயத்துல இப்போ கொஞ்சம் சமயோஜித புத்தியாகவும் இருக்கணும். நாம் கிறிஸ்துவுக்காக நான் சாகிறேன்னா ரெடி, நான் ரெடி, ஆனா நான் தனியா சாக மாட்டேன். ஏன்னா எரிச்சல் நீ வா மாட்டிக்க. அவன் ஐயோ ஐயோன்னு சொல்லுவான், வழி உனக்கும் தெரியட்டும். உயர்ந்த உன் கொள்கை வாழ்க்கையாகட்டும், உலகம் அதில் விளங்கும் சிறப்பை காணட்டும். In paradise we shall rest, in freedom we shall see, we shall see and we shall love, we shall love and we shall praise. This is what we will be at the end without end. Saint Augustine அருமையான வார்த்தைகள். விண்ணகத்தில் நாம் சுதந்திரமாக இளைப்பாறுவோம், நாம் முகமுகமாய் காண்போம், நாம் அதிகமாக அன்பு செய்வோம், நாம் அதிகமாக புகழ்வோம். இதுவே நமக்கு முடிவில்லா வாழ்வாய் இருக்கும். மாரநாத்தா, கம் லார்ட் ஜீசஸ், ஆண்டவரே வாரும். திருவழிபாட்டு புத்தகம் தான் கடைசி. இந்த கடைசி வரி இதாக இருக்கும். மாரநாத்தா, ஆண்டவராய் இயேசுவே வாரும். கம் லார்ட் ஜீசஸ், மாரநாத்தா, ஆண்டவராய் இயேசுவே வாரும். பரமன் இயேசுவை போல், ஜெபம் இது. பரமன் இயேசுவை போல் காயங்களை பொருட்படுத்தாமல் பாரிலே மனிதத்தை முழுமையாக உணரவும், பிறருக்கு தொண்டு செய்வதன் வழியாக புதிதாக நலமளிக்கும் உயிர் ஊற்றுக்களை திறந்துவிடவும், புத்துயிரையும் நம்பிக்கையையும் உலகுக்கு கொண்டு வரவும், பரிவுடன் எமக்கு வலிமை கூட்டி வழியினை காட்டி படிப்படியாக பக்குவப்படுத்தி வழி அனுப்புக இறைவா. ஆமென். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென். ஸ்டாண்ட்.